Praise the Lord. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அறுப்பு காலமும் போயாச்சு, கோடை காலமும் முடிந்தது, ஆனால் நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ரட்சிப்பு என்பது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையின் துவக்கமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனா நமக்கு என்னன்னா, அந்த ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டேன், அதை தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய சீஷர்களிடத்துல முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்மளுடைய பெயர் ஒரு வேதாகம பெயர் என்றதுனால நாம் கிறிஸ்தவன் அல்ல. நம்மளுடைய சர்டிபிகேட்ல கிறிஸ்டியன் அப்படின்னு இருக்கிறதுனால நாம் கிறிஸ்தவர்கள் அல்ல. வார வாரம் நான் சபைக்கு போறதுனால கிறிஸ்தவர்கள் அல்ல. எங்க அப்பா அம்மா எல்லாம் கிறிஸ்தவங்க, அதனால நான் கிறிஸ்தவன் அப்படின்னு இந்த உலகத்தான்கிட்ட சொல்லலாம். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுகிறான், அவன் தான் கிறிஸ்தவன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஏதோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டிருப்போம். அன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டேன், 1980ன்னு சொல்லலாம், 90ன்னு சொல்லலாம், 2015ன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு வருஷம்னு நம்ம பேசலாம். ஆனால் முடிவு பரியந்தம் நாம் நிலைத்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்துல இதை எப்ப தெரியுமா சொல்றாரு? கடைசி காலங்களை குறித்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்லும் போதுதான் ஆண்டவர் இதை சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஏன் தெரியுமா? இன்றைக்கு சத்தியம் என்பது புரட்டி போடுகிறதாய் காணப்படுகிறது. யார் யாரோ புதிய புதிய சத்தியத்தை சொல்றாங்க. பைபிள் இருக்கிற வசனத்தை வேறு மாறி வேற அர்த்தத்தோட பேசுகிற காலம் இது பிரியமானவர்களே. ஆனால் நாம் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆனால் சத்தியத்துல நிலைத்தில்ல, நான் எப்படிப்பா ரட்சிக்கப்பட்டவனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நிலைத்திருந்தால் மட்டும்தான் நான் ரட்சிக்கப்பட்டவன் பிரியமானவர்களே. இதை நான் சொல்லல, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோமே என்றால், ஆண்டவர் பேர் அழிவை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வருகைக்கு முன்பாக நடக்க இருக்கிற எல்லா காரியத்தையும் ஒண்ணு ஒன்னா சீஷர்களிடத்துல சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே.
அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் வருவாங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் சத்தியத்தை புரட்டி போடுவாங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல அவருடைய நாமத்தை வைத்து நான் தான் கிறிஸ்து, நான் தான் மேசியா இயேசு என்று சொல்லி அநேகர் எழும்புவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதானே? அதே நாட்களிலே தான் நாம் இருக்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கு சத்தியம் சத்தியமாகவே இல்லை. எல்லா இடத்துல அநேக சபைகள் உருவாயிருக்குது, அநேக ஊழியர்கள் எழும்புகிறாங்க. ஆனால் நாம் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள விதத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஏன் தெரியுமா? அப்பதான் முடிவு பரியந்தம் இந்த சத்தியத்திலே நாம் நிலைத்திருக்க முடியும் பிரியமானவர்களே. இன்றைக்கு இன்னும் சத்தியத்திலே எப்படி மாறிடுச்சுன்னா, கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு பதிலாக அநேக ஊழியக்காரரையும் போதகர்களையும் பின்பற்றுகிறாங்க பிரியமானவர்களே. நாம் பவுல் அவர் ஊழியம் செஞ்ச நாட்களிலே நாம் பார்த்தோமே என்றால், அப்ப பவுல் சொல்றாரு, ஒருவன் நான் பவுலை பின்பற்றுவேன் சொல்றான், ஒருத்தவன் நான் மற்றொருவரை பின்பற்றுகிறேன் சொல்லுகிறான் அப்படின்னு பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நாம் எல்லாரும் கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அவரை பிரஸ்தாபப்படுத்துறது தான் ஒரு ஊழியக்காரருடைய வேலை பாருங்க. ஊழியக்காரருக்கு மரியாதை நம்ம செலுத்தணும். ஆனால் நாம் பின்பற்ற வேண்டியது ஊழியக்காரரை அல்ல, கிறிஸ்துவை. நான் இவங்க பின்னாடி இருக்கிறேன், நான் இவங்க சபைக்கு போறேன், நான் இவங்க சொல்றதான் நான் கேட்பேன், எல்லாம் சரிதான். ஆனால் நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறோமா? இன்றைக்கு நமக்கு வேதாகமத்திலே ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நாம் பின்பற்றுவோம். ஏனென்றால் வசனம் இருக்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி, இந்த சத்தியத்தை நம்ம சத்தியமாய் அறியும் போது இந்த சத்தியம் மூலியமாய் நமக்கு விடுதலை உண்டு பிரியமானவர்களே. பிசாசுக்கு தெரியும், இவன் இந்த சத்தியத்தை சத்தியமா அறியலனா இவனுக்கு விடுதலை இல்லை என்று சொல்லி, நாம் விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கொடுத்த சத்தியத்தை நாம் சத்தியமாய் அறிய வேண்டும். அதற்கான ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக முடிவு பரியந்தம் நாம் இந்த சத்தியத்துல நிலைத்திருப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம்மளை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.